Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு weightloss டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம உடம்பு வந்துட்டு வெயிட் அதிகமாகிராமல் ஃபிட்டாக வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுவோம். அதுக்கு வந்து ரொம்பவே வந்து ரிஸ்க் எடுப்போம். வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, டயட் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறையா ஃபாலோ பண்ணுவோம். அப்படி இருந்துமே நம்மளோட வெயிட் வந்து சில நேரங்களில் அதிகமாயிரும். இப்போது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ட்ரிங்க் வந்து குடிக்கிறதுனால வெயிட் வந்துட்டு கம்மியாகும். நம்ம வந்து நல்லா 3 வேளையுமே சாப்பிட்டுட்டே வந்து வெயிட்டை வந்து குறைக்கலாம். weightloss ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நான் வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு இந்த மாதிரி அடுப்போட தீயை வந்து ரொம்பவே கம்மி பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். இந்த மாதிரி பாத்திரம் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வந்து 3 பொருள் வந்து சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இந்த 3 பொருளுமே ரொம்ப எஃபெக்டிவானது. ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துருக்குது என்னென்னா ஓமம். நீங்கள் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னாவே கிடைக்கும். இந்த ஓமம் வந்து 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் இந்த ஓமத்தை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுக்கணும். ஓமம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அப்படியே வெடித்து வரும். வெடித்து வர ஸ்டேஜில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பொருள் வந்து சேர்த்துக்கணும். டெலிவரிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாகிருக்கும், தொப்பெல்லாம் வந்து வச்சிரும். அந்த மாதிரி பிரச்சனைக்கு கூட இதை வந்து நம்ம வந்து குடிக்கலாம். இந்த weightloss ட்ரிங்க் வந்து எடுத்துகிட்டு வரும்போது ப்ரெக்னென்சிக்கு அப்புறம், அதாவது டெலிவரிக்கு அப்புறம் அந்த தொப்பெல்லாம் கூட வந்து குறையும். இதை வந்து ரெகுலராக வந்து குடிச்சிட்டு வரணும். குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களோட பாடியில் வந்து சேஞ்சஸ் தெரியறது நீங்களே வந்து ஃபீல் பண்ண முடியும். இன்ச் பை இன்ச்சாக வந்து வெயிட் வந்து குறையும். இப்போது ஓமத்தை வந்து இந்த ஸ்டேஜ் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ரெண்டாவதாக இதில் ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சீரகம் தான். சீரகம் வந்து நான் 2 டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதோட அளவுகள் பார்த்தோம் அப்படின்னா ஓமம் வந்து 2 டீஸ்பூன், சீரகம் 2 டீஸ்பூன். இதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக வறுத்தோன்னா போதும். இதுக்கப்புறம் மூணாவது ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம்ல, ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு மூணாவதாக ஒரு பொருள் சேர்த்து வறுத்துக்கலாம். சீரகம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நார்மலாக சீரக தண்ணி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மூணாவதாக இதில் நான் சேர்த்துருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோன்னா வெந்தயம் தான். வெந்தயம் வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் நைட்டு வந்து வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் அந்த தண்ணி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே உடல் எடையும் சரி தொப்பையும் சரி நல்லாவே வந்து குறையும். இப்போது இந்த 3 பொருளையுமே சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த அளவுகள் பார்த்தோம் அப்படின்னா ஓமம் 2 டீஸ்பூன், சீரகம் 2 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன். 2:2:1 இந்த ரேஷியோவில் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் வந்து வறுக்கணும். லைட்டாக வந்து கருகுன மாதிரி இருக்கணும். நல்லா வந்து அது வறுபட்டிருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த 3 பொருளும் வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நல்லா டைட்டாக வந்து பூட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து குடிச்சிட்டு வரலாம். தொப்பை அதிகமாக இருக்குது, உடல் எடை அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். நைட் டைமில் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நைட் டைமில் இந்த மாதிரி சூடாக ஒரு டம்ளர் வெந்நி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவில் இந்த பொடி எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நாக்கு பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம வந்து குடிச்சிக்கலாம். அதிக சூட்டில் குடிக்காமல் நம்மளால் குடிக்க முடிகிற சூட்டில் வந்துட்டு இந்த ட்ரிங்க்கை வந்து குடிச்சிட்டு வரலாம். டெய்லி நைட்டு நைட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உண்மையாகவே வந்துட்டு நம்ம உடம்புல வெயிட் வந்து குறையிறத ஃபீல் பண்ண முடியும். இதை வந்து நைட் டைம் மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நைட் டைம் நம்ம எடுத்துக்கிறப்போ இதை குடிச்சிட்டு நம்ம தூங்கும்போது நம்மளோட ஃபுல் பாடி வந்து ரெஸ்ட்டில் இருக்கும். அப்போது வந்து நல்லாவே weightloss ஆகிறது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. டெலிவரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய தொப்பையை குறைக்கிறதுக்குமே இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் டெலிவரி ஆனதுக்கப்புறம் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட இதை வந்து குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.